அகற்றி போடு. அகற்றி போடும்போது நான் உன்னுடைய சிங்காசனத்தில் உட்காரும் பிள்ளைகளை நான் உனக்கு தருவேன். உன்னுடைய வழிகளை அவர்கள் பின் தொடரும்படி, உன் சந்ததி அந்த அரண்மனையில் இருக்கும்படி, தொடர்ந்து உன்னுடைய தோட்ட திராட்சை தோட்டத்தை தோட்டத்தில் வாழும்படி, அவர்களும் அந்த பலனை அனுபவிக்கும்படி, உன் சந்ததியும் அந்த வழிகளை கற்றுக்கொண்டு அவைகள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அவர்களும் வாழும்படி, அந்த சந்ததி அதற்கு பின்வரும் சந்ததி பின்வரும் சந்ததிகளுக்கு அவைகளை தொடர்ந்து இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன் என்று சொல்லுகிறார். அந்த தேவன் மரண பரியந்தம் அவர்களை நடத்துவார். அப்படின்னா பிள்ளைகளை குறித்த பயம், பிள்ளைகள் தன்னுடைய சந்ததிகளை குறித்த பயம் நமக்கு வர தேவை இருக்காது, அவசியம் இருக்காது. ஏன்னா அவர் மரண பரியந்தம் நான் நடத்துவேன்றார். எப்போ அப்படின்னா, நீ என் கட்டளையும் கற்பனையும் நான் சொல்றபடி நீ நடந்து அதை உத்தமமா பின்பற்றணும், அதை கவனிக்கணும். உன்னோட நடை, உடை, பாவனைகள், பேச்சுவார்த்தைகள் எல்லாவற்றிலும் சரியாய் கவனிக்கணும். அதுதான் செம்மையாய் உத்தமம்னு சொல்லிட்டு செம்மையா செம்மையா இருக்கணும்னு சொன்னாரு. அவைகள் நம்முடைய ஒவ்வொன்றையும் கவனித்து உற்று பார்த்து நடக்கும்போது அதை செவைப்படுத்துகிறோம், நம்மை சீர்படுத்துகிறோம். நமக்குள்ள ஏதாவது காரியங்கள் ஆஹ் வெறுப்பு, கசப்பு, கோபம், எரிச்சல் இவைகள் எல்லாம் ஏதாவது வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இயல்பு, மனித இயல்பு. எங்க உலகத்துல இருக்கிறோம். உலகத்துக்குள்ள பார்க்க பார்க்க பேச்சுல நேரங்கள்ல நம்மளை வந்து என்ன செய்யணும், அந்த உலகம் பல நேரங்கள்ல நம்மளை வந்து எரிச்சல் பண்ணிடும். நம்ம நம்ம சில திட்டங்கள், சில தீர்மானங்கள், சில பிரதிஷ்டை எல்லாம் வச்சிருப்போம். அந்த பிரதிஷ்டையில போக விடாதபடி பல காரியங்கள் காற்றடிப்பது போல வரும், சூறாவளி போல நம்மை வந்து மோத பார்க்கும். அவைகள்ல சரியாய் சூறாவளியை மேற்கொண்டு நாம் பறந்து போவதற்கு ஆண்டவர் சொல்றாரு, என் கற்பனையின்படி ஓடு, என் கட்டளைகளின்படி ஓடு. அப்படி ஓடும் போது அவைகள் பல காற்று அடிக்கலாம், பல சூறாவளி வரலாம், பல பேச்சுவார்த்தைகள் உனக்கு விரோதமாக வரலாம், பல தடைகள் வரலாம். அந்த தடைகளை உடைத்து அதை தாண்டி நீ எப்படி இருப்பனா, என் சமூகத்தில் உண்மையாய் உத்தமமாய் சேவிக்கிற உன்னுடைய வழி, உன்னுடைய சந்ததி சந்ததியாய் அதை பெற்றுக் கொள்ளும்படி நீ இருப்ப அப்படின்னு சொல்லி ஆண்டவர் முடிக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதனால கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அடுத்த வசனத்தை வாசிக்கிறேன். ஆறு, அந்த ஒன்பதாவது வசனம், ஆறாவது, ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனம், ஒன்னு ராஜாக்கள்ல.
நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் என்னை விட்டு பின்வாங்கி நான் உங்களுக்கு முன்வைத்த என் கற்பனைகளையும் என் கட்டளைகளையும் கை கொள்ளாமற் போய் வேறே தேவர்களை சேவித்து அவைகளை பணிந்து கொள்ளீர்களாயின், நான் இஸ்ரவேலுக்கு கொடுத்த தேசத்திலே அவர்களை வைக்காதபடிக்கு நிர்மூலமாக்கி என் நாமம் விளங்க நான் பரிசுத்தமாக்கின இந்த ஆலயத்தை என் சமூகத்தை விட்டு தள்ளுவேன்.
ஆஹ் உம் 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 சரி, அது ஆஹ் அது அப்படி இருக்கட்டும்.
குலத்தை
அப்ப நம்ம நீங்களும் உங்க பிள்ளைகளும் இத வந்து எப்படி செய்யணும் அப்படின்னா, நான் என்னுடைய கட்டளைகளை பின் கை கொண்டு நடக்கும் போது நான் உங்களை எப்படி வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கிறார். அதை நிலைத்திருக்க பண்ணுவேன்னு சொல்லிட்டார். சிங்காச என் ராஜ்ய பாரத்தின் சிங்காசனத்தை என்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன். அப்ப நீங்களும் உங்க பிள்ளைகளும் என்னை விட்டு பின்வாங்கி இந்த உலகத்தில் உள்ள காரியங்களையும் கற்பனைகளையும் மீறி கட்டளை மீறி இவைகளை செய்வீர்களானால் அதுக்கு பின்னால நம்ம தனியா இருக்கும்போது வாசிப்போம், அவைகளுடைய காரியங்களை நம்ம தெரிந்து கொள்ள முடியும். ஆகினால ஆகினால ஆண்டவர் சொல்றாரு, நீங்க என்ன செய்யுங்க, நீங்க ஏதோ உற்று நோக்கி கவனிங்க, உற்று பாருங்க, கவனிங்கன்றார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நான் உன்னுடைய எல்லாவற்றையும் வழிகளையும் நீ நடந்து போறதுக்கு நீ நீ ஒவ்வொரு நாளையும் கடந்து போறதுக்கான பாதைகளையும் செவைப்படுத்தி தருவேன். நான் உனக்கு முன்பாக சென்று நான் உன் வழிகளை செவைப்படுத்துவேன், கோணலா இருப்பதையெல்லாம் செவைப்படுத்துவேன்னு சொன்னார். அந்த வார்த்தை இந்த இந்த வாழ்க்கையில நிறைவேறும். நான் உனக்கு முன்னால போய் கோணலும் மாணலுமான வழிகளை செவைப்படுத்துவேன் அப்படின்னு சொன்னார் பாருங்க, அது இங்க நிறைவேறும். அப்புறம் என்ன சொல்றாரு, நான் உன் வலது கரத்தை பிடித்திருக்கிறேன். நான் உன் வலது கரத்தை பிடிச்சிருக்கும் போது ஒருவரும் தொட முடியாது, அசைக்க முடியாது. அப்புறம் சொன்னார், நான் உன் வலது பக்கத்துல உனக்கு நிழலா இருப்பேன் அப்படின்னார். அப்போ யாரும் நம்மள தொடவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. அப்படின்னா அப்ப நம்ம தொட முடியாம அசைக்க முடியாம அப்படி பத்திரமா போயிருப்போம், அப்படியே நீட்டா நம்ம வாட்டுக்கு போறோம் அப்படின்லாம் இருக்காது. அது அங்கங்க வரும். அது வரும்போது அவைகளை மேற்கொள்றதுக்கு பலன் தருவேனார். அப்படின்னா இந்த சத்தியத்துல நடக்கிறவர்களுக்கு எதுவுமே வராது போதெல்லாம் இல்ல. வியாதி வராதா, காய்ச்சல் வராதா, தலைவலி வராதா, மழை பெய்யாம இருக்குமா, மழை பெய்யுமா, இல்ல எதுவும் காத்தடிக்காதா, எந்த வார்த்தையும் வராதா, அப்படிலாம் எல்லாமே வரும். எல்லாவற்றையும் அப்படியே அகற்றி அப்படியே அங்கங்க அங்கங்க தள்ளி விட்டுட்டு தூசியை தட்டின மாதிரி தட்டிட்டு போயிட்டே இருப்போம். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அப்ப இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில ஒரு சுவாரஸ்யம் இருக்கு, ஒரு சந்தோஷம் இருக்கு. அந்த சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் இந்த சுவாரஸ்யமான அந்த வாழ்க்கையும் அனுபவிக்க வேண்டுமானால், அதை வாழ வேண்டுமானால் இவைகளை பின்பற்ற வேண்டும். என் கற்பனைகளை என் கட்டளைகளை பின்பற்றணும். அது மட்டும் இல்ல, சந்ததிக்கு நீ விவரித்து சொல்லணும் அப்படின்றார். உன் பின் வரக்கூடிய சந்ததிக்கு அதை விவரித்து சொல்ல வேண்டும். சொல்ல வேண்டுமானால் அவை அந்த பின் சந்ததிகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், அந்த பாதையை நடத்தணும். அப்ப நடத்தணுமானா நம்ம என்ன செய்யணும், நாம சொல்லி தர சொல்லி கற்றுக்கொள்ள கல்லு கற்றுக்கொள்வதை விட நாம் அவர்களுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டுவதுதான் மிக ரொம்ப மிகப்பெரிய ஒரு காரியம். அவர்களுக்கு முன்பாக நாம் வாழ்ந்து காட்டுவது, நாம் செய்து காட்டுவது, செயலில் செய்வது அதிகம் ஆழமாக அவங்க இதயத்துல பதியும். அந்த சந்ததிகள் அதை பின்பற்றுவார்கள். அவர்களும் அந்த சிங்காசனத்தில் நிலைத்திருப்பார்கள். அவர்களையும் மரண பரியந்தம் அவர்களை நான் பார்த்துக் கொள்ளுவேன் என்றார்.
ஸ்தோத்திரம். நாம் பிள்ளைகளுக்கு சம்பாதி சம்பாத்தியம் பண்ணி வைக்க வேண்டிய காரியம், பிள்ளைகளுக்கு சம்பாதிக்க வேண்டிய காரியம் மிக முக்கியமானது இந்த காரியம், கட்டளை கற்பனை. தேவனுடைய கற்பனை கட்டளைகளை பின்பற்றி அவைகளின் வழியை காட்டுவதுதான் மிக முக்கியமான ஒரு சொத்து. பின் வரக்கூடிய சந்ததிக்கு நாம் சொத்து சேர்க்க வேண்டுமானால் இவைகளை முதலாவது நாம் செய்ய வேண்டும் என்று எண்ணும் போது நமக்கு எண்ணறியாத எண்ணி முடியாத அளவுக்கு சொத்துகளையும் அவர்களுக்கு வேண்டிய எல்லா வசதிகளையும் வாய்ப்புகளையும் உண்டு பண்ணுவதற்கு ஏதுவான அனுகூலமான வாசல்களை தேவன் திறந்து கொண்டே இருப்பார். அவைகளையும் சேர்த்து வைப்போம் சந்ததிக்கு. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ முப்பிதாக்களின் ஆசீர்வாதம் அந்த பிள்ளைகள் மேல வரும். நம்முடைய ஆசீர்வாதம், நாம செய்த இந்த பின்பற்றுகிற இந்த கற்பனை கட்டளை, இதனுடைய சத்தியத்தின் வழி, இதெல்லாம் என்ன வரும் அப்படின்னா பின் சந்ததிக்கு அது அது ஆசீர்வாதமாக அது நிலைத்திருக்கும். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. நாம நான் இதோடு முடித்துக் கொள்ளுகிறேன். நாம பின் சந்ததிக்கு நாம் சேர்த்து வைக்க வேண்டும் என்றால் இந்த வேத சத்தியத்தில் சொன்னபடி கர்த்தருடைய கட்டளை இவைகளின்படி நாம் நடக்கும்போது, இந்த கட்டளைகளை எல்லாம் கை கொண்டு வரும்போது, இவைகளை காண்கிற நம்முடைய சந்ததிகள் காணும் போது அவர்களும் பின்தொடரும்படி நாம் சரியாய் நம்மை பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு தான் சொல்லு சொல்றாரு, கவனித்து உற்று பார்த்து அப்படின்னாரு. கவனித்து உற்று பார்த்து அவைகள்ல நீ நடக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறாரு. நாம் இதை கடைபிடித்து சரியாய் நடப்பதற்கு ஆண்டவர் சமூகத்துல ஜெபித்து கேட்டதோடு அல்லாமல் அதனுடைய காரியங்களை அதை உட்கொண்டவர்களாய் அதன்படி செய்கிறவர்களாயும் நாம வாழ்றதுக்கு வேண்டிய எல்லா ஞானத்தையும் எல்லா விதமான அபிஷேகத்தையும் எல்லா விதமான ஆலோசனைகளையும் ஆண்டவர் நமக்கு தரும்படி நம்ம ஜெபிக்கலாம். கர்த்தர் நல்லவர். நம்ம ஜெபிப்போம்.